ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கிறது. இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் திகதி இலங்கை அரசினால் வெளிநாடுகளிலிருந்து பெற்றுக்கொண்டுள்ள கடன்களை திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. இதனால் இலங்கை வங்குரோத்து அடைந்த நாடாக அடையாளம் காணப்படுகிறது. இதனால் நாடுகளின் பொருளாதார சுட்டெண்ணை மதிப்பிடும் பல சர்வதேச நிறுவனங்கள் இலங்கையின் நாணயம் வலுவிழந்த நாணயமாக மதிப்பீடு செய்கின்றன. எனினும் தற்போது ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் இலங்கையின் நாணயத்தை சிசி மைனஸிலிருந்து சிசி பிளஸ்ஸாக தரமுயர்த்தி இருக்கிறது. பொதுவாக இந்த நிறுவனம் சிசி பிளஸ்ஸை விட தரம் குறைந்த நாடுகளை நோக்கி ஒரு கண்ணோட்டத்தை செலுத்த மாட்டாங்க. இந்த நிலைமைக்கு இலங்கையை கொண்டு வருவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு திட்டங்கள் பெரிதாக உதவியதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் சர்வதேச நாணய நிதியமும் இலங்கை வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீண்டெழுந்துள்ளதாக அறிவித்தது. தற்போது இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீதம் ஐந்து வீதத்தை அண்மித்துள்ளதாக சொல்லப்படுது.